Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும். இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பஞ்சமி திதி பகல் பதினோரு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சஷ்டி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மூலம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி ஐந்து நிமிடம் வரை, அதாவது கேட்டை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷத்தோடு முடிவடைந்து சௌபாகியம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் பகல் பதினோரு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஷஷ்டி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது போக இன்றைய தினம் சாந்தி பஞ்சமி விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பத்து மணி பதினாறு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி இரண்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பகல் பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிஷத்துக்கு தினாந்தம்ங்கிறத கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா வடக்கே சூலம் பகல் பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ராஜசேகர் மாரிமுத்து அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பந்தக்கால்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பந்தக்கால் நடுவதன் காரணம் என்ன, இது போக அவர் என்ன கேட்கிறார்னா, இந்த பெரு நகரங்களில் பந்தல் போட இயலவில்லை, சென்னையை போன்ற ஒரு நகரங்கள்ல பந்தலே போட முடியல, இந்த நிலையில் பந்தக்கால் நடுவது என்பது அவசியம்தானா, இது தேவைதானா அப்படின்னு சொல்லி தான் அவர் கேட்டிருக்கார். முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பந்தல் கால் என்பது இந்த பந்தல் போடுவதற்காக மாத்திரம் அல்ல, அந்த வீட்டிலே ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சியினை துவக்குகிறார்கள், அதன் துவக்க நிகழ்வாகத்தான் இதனை செய்கிறார்கள்ங்கிறத புரிஞ்சுக்கணும். இது வீடுகளை பொறுத்தவரை நம்ம எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறோம் சொன்னா, பந்தக்கால்னா அது வீட்டில் மாத்திரம் நடுறதுங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். ஆனால் நம்ம செய்தித்தாள் அல்லது செய்திகள்லாம் பார்த்துட்டு இருப்போம் தெரியுமா, ஒரு ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்துக்காக பந்தக்கால் நட்டிருக்கான்னு சொல்லுவா, உற்சவத்திற்காக ஒரு பிரம்மோற்சவம் துவங்க போகுது என்பதற்காக கூட பந்தல் கால் நட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா. இப்ப கூட சமீபத்துல பார்த்தோம்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திலே அந்த கார்த்திகை தீப திருவிழாவிற்காக இப்பொழுதே பந்தல் காலை நட்டு விட்டிருப்பார்கள். அதாவது புரட்டாசி மாசத்திலே பந்தக்கால் முகூர்த்தங்கிறதையே பண்ணியிருக்காளே அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் என்ன, அந்த பந்தல் கால் நடுவதன் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த நிகழ்வினை முன்வைத்து அதற்காக இதனை துவக்க நிகழ்வாக செய்கிறேனோ அந்த நிகழ்வானது எந்த விதமான தங்கு தடையின்றி நல்லபடியாக நடந்தேற வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையை முப்பத்து முக்கோடி தேவர்களிடமும் வைப்பதுதான் இந்த பந்தல் கால் முகூர்த்தம் என்பது. அந்த பந்தக்கால் முகூர்த்தத்தப்ப என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெரும்பாலும் அந்த மூங்கில் வாரை அப்படிங்கிறத வச்சிருப்பா. இது இல்லைன்னா இந்த பால் மரம் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த பலாவினுடைய பலாக்கிளைய கூட கொண்டு வந்து வச்சிருப்பா அந்த இடத்துல. ஆனா நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறான்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அரசாணிக்கால் நடுதல்னு சொல்றா இல்லையா, இந்த திருமணத்திலே அரசாணிக்கால் நடுவதையும் இந்த பந்தல் காலையும் ஒன்றாக இணைத்து குழப்பி கொள்கிறார்கள். அது அரசாணைக்கால் என்பது அரசனுடைய ஆணை பெறுவதற்காக. ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னா அந்த அழைப்புதழ் அப்படிங்கிறது அரசனுக்கும் சென்றிருக்கும். எல்லோருடைய இல்லத்திற்கும் அரசன் வர முடியாது என்பதற்காக ஒரு காலை கொடுத்து அனுப்புவாளாம். அது போன்ற அந்த காலை அங்கே கொண்டு வந்து நட்டு, அதாவது அரச மரத்தினுடைய கிளை அதிலேயே அரசனே வந்தது போல், அவனுடைய ஆணையை அது பெற்று வந்தது போல் அரசு ஆணைக்காலாக அதனை வைத்து அந்த இடத்திலே நட்டு வைத்து அதனை தொடர்ந்து அந்த முகூர்த்தத்தினை செய்வார்கள். அது அரசாணிக்கால்ங்கிறது. ஆனா அதற்கும் இந்த பந்தல் காலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இந்த பந்தல் கால் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குரிய மந்திரமாக என்ன சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூலதோ பிரம்ம ரூபாயா மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரத சிவரூபாயா என்று சொல்லி அந்த அரச மரத்திற்கு ஒரு மந்திரத்தை சொல்வார்கள் தெரியுமா? அதைத்தான் இந்த பந்தல் காலுக்கும் சொல்வார்கள். இந்த பந்தல் காலிலே இந்த முகூர்த்த கால்னு சொல்றா இல்லையா, இதிலே வந்து இந்த மும்மூர்த்திகளும் இந்த இடத்திலே வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்களுடைய அனுகிரகத்தோடு இந்த அஷ்டதிக் பாலகர்கள் துணை புரிய இந்த மும்மூர்த்திகளினுடைய பரிவார தேவதைகளாக விளங்கக்கூடிய அத்தனை சிவகணங்களும் அத்தனை பூதகணங்களும் மகாவிஷ்ணுவினுடைய அத்தனை தேவர்களும் உபதேவதைகளும் அதிதேவதைகளும் பிரத்யதி தேவைகளும் எல்லோரும் ஒன்றாக துணை புரிய இந்த விசேஷத்தினை நான் நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைப்பதுதான் அந்த பந்தல் கால் என்பது. அதுக்கு என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பந்தல் காலுக்கு அந்த பஞ்ச கவ்யத்தையும் கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். அதாவது பால், தயிர், நெய், கோமியம் மற்றும் கோதூளி எனப்படக்கூடிய அந்த சாணத்தினையும் கரைத்து அதற்கு நன்றாக அபிஷேகத்தினை செய்து முழுக்க மஞ்சள் பூசி அதற்கு குங்குமத்தை வைத்து உச்சியில பார்த்தோம்னா ஒரு மாவிலையெல்லாம் வச்சு கட்டி அதற்கு ஒரு கங்கணத்தை கட்டி அதனை கொண்டு போய் நடுவார்கள். எங்கே நடுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்க பந்தல் அமைக்க போறாலோ அந்த பந்தலினுடைய வடகிழக்கு பகுதின்னு சொல்றோம் இல்லையா, ஈசானிய பாகத்திலே கொண்டு போய் நடுவார்கள். அது கூட அந்த குழியில என்னென்ன போட்டிருப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா நவதானியங்களையும் வைத்திருப்பார்கள். அதாவது நவ கிரகங்களையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த நவதானியத்தினையும் அந்த குழிக்குள்ள போட்டு, அது போக ஒரு செப்பு காசுன்னு சொல்லுவா தெரியுமா, ஒரு செப்பு காசு அப்படிங்கிறது ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு அதையும் அதற்குள்ளாக போடுவார்கள். இப்படி போட்டு அந்த செப்பு காசுதான் ஆதார சக்தியாக இருக்க வேண்டும். அந்த சக்தியானது இதனை தாங்கி பிடிக்க வேண்டும். இந்த பந்தல் காலுக்கும் எந்த விதமான தீங்கும் வரக்கூடாது. அதுபோக இந்த விசேஷமும் எந்த விதமான தங்கு தடையின்றி நல்லபடியாக நடந்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பந்தல் கால் முகூர்த்தமானது செய்யப்படுகிறது. அந்த நேரத்திலே எல்லா தேவதைகளுக்குமான பிரார்த்தனையும் முன்வைக்கப்படுகிறது. அஷ்டதிக் பாலகர்கள் உட்பட எண் திசை பாலகர்கள் உட்பட எல்லோருமே இந்த விசேஷத்தினை நல்லபடியாக நமக்கு பாதுகாத்து நடத்தி தர வேண்டியது என்ற பிரார்த்தனை தான் அந்த இடத்திலே முன்வைக்கப்படுகிறது. ஆக இந்த நேயருக்கு நாம் நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், சென்னையை போன்ற பெருநகரங்களிலே பந்தல் போட இயலன்னு சொன்னா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த முகப்பு அப்படிங்கிறது ஒன்று கட்டியிருப்பா தெரியுமா, அது கூட எங்களுடைய அந்த அப்பார்ட்மெண்ட்ல ரெடிமேடா இருக்கு சார், அந்த இடத்துல கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்கன்னு சொன்னா கூட அவர்களிடத்திலே ஒரு முகூர்த்த கால்ங்கிறத ஒன்று கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க ஏற்கனவே முத நாளே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவா. அதிகாலை பொழுதிலே அந்த ஒரு கார்னர், அது அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் கூட அந்த ஈசான்ய பாகம்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்திலே அவசியம் நட்டு வைக்க வேண்டியது. அதன் மூலமாகத்தான் இந்த வீட்டிற்குள்ளாக சுப நிகழ்ச்சிகள் என்பது நடக்கிறது என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள். இது வீடுகளுக்கு மாத்திரமல்ல, ஆலயங்களிலே நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பந்தல் கால் முகூர்த்தம் என்பது நிச்சயமாக உண்டு. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.